இன்றைக்கு 42 ஆண்டுகளுக்கு முதல் எங்கள் மண்ணிலே எங்களோடு வாழ்ந்தவர்கள் இந்த தேச விடுதலைக்காக கொலை செய்யப்பட்ட, இனப்படுகொலை செய்யப்பட்ட இந்த நாளை நினைவு கொள்ளுகின்ற ஜூலை படுகொலை நினைவு நாளினுடைய இந்த நிகழ்வுகளின் தலைவர் முதுநிலை வழக்கறிஞர் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய அண்ணன் ஸ்ரீகாந்தா அவர்களே, எங்களுடைய தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்களே, தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினுடைய தலைவர் மேனாள் விவசாயத்துறை அமைச்சர் வடக்கு மாகாணம் ஐங்கரநேசன் ஐயா அவர்களே, மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய தம்பி கஜேந்திரன் அவர்களே, வழக்கறிஞர் மதிப்பார்ந்த கோணேசன் ஐயா அவர்களே மற்றும் சிவமோகன் ஐயா அவர்களே, இந்த மண்டபத்திலே வருகை தந்திருக்கின்ற மதிப்பார்ந்த தவிசாளர் தம்பி நிரோஸ் மற்றும் கௌரவ உறுப்பினர்கள், வருகை தந்திருக்கின்ற பெரியோர்கள், சகோதர சகோதரிகள், உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கங்கள். தமிழர்களுடைய தேசிய விடுதலை வரலாற்றில் தங்களுக்கே உரித்தான தேசிய இன அடையாளங்களோடு எங்களை நாங்கள் தயார்படுத்திக் கொள்ளுகின்ற காலகட்டங்களில் ஜூலை படுகொலை என்பதை நாங்கள் யாரும் மறந்துவிட முடியாது. தமிழர்களுக்கு மீது மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலை என்பது 54ஆம் ஆண்டு 1954ஆம் ஆண்டு அல்லை கந்தளாயில் 154 விவசாயிகள் படுகொலை செய்யப்பட்ட நாளிலிருந்து தொடங்கி இருந்தாலும் 1983ஆம் ஆண்டு ஜூலையில் அது ஒரு இலங்கையிலே மிகப்பெரிய வீரியத்தை கொண்டிருந்தது. மிக மோசமாக எங்கள் மீது புரியப்பட்ட இனப்படுகொலையாக நாங்கள் அதனை பார்க்கிறோம். அந்த காலகட்டங்களில் இனத்தின் விடுதலைக்காக பல தேசிய விடுதலை இயக்கங்கள் முனைப்பு கொண்டிருந்த காலம். தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர்களாக இருந்த அண்ணன் தங்கத்துரை, குட்டிமணி, ஜெகன் போன்றோரும் அந்த விடுதலை இயக்கங்கள் சார்ந்து தேசிய விடுதலைக்காக உழைத்தவர்கள். அவர்கள் சிறையில் இருந்த நாளிலே தான் இந்த மிகப்பெரிய பேரவலம் வெலிக்கடை சிறையிலே நடந்தது. இறுதியாக மூன்று விடயங்கள் இலங்கையின் வரலாற்றிலே கவனத்தில் கொள்ளப்படுகிறது. அதிலே தங்கத்துரை அண்ணனுடைய இறுதி நாட்களில் நீதிமன்றத்திலே வைத்து நீதிவான் கேட்டார், உங்களுடைய கருத்து என்ன? அதற்கு தங்கத்துரை அண்ணன் சொன்ன வார்த்தைகள், நாங்கள் ஆயுதங்கள் மீது காதல் கொண்ட மனநோயாளிகள் அல்ல, எங்கள் மக்கள் மீது புரியப்படுகின்ற இன வன்முறைகளுக்கு எதிராக எங்கள் மக்கள் மீது நீட்டப்பட்டிருக்கிற துப்பாக்கிகளை எதிர்கொள்வதற்காக நாங்கள் தவிர்க்க முடியாமல் இந்த ஆயுதங்களை தூக்குகிறோம் என்று நீதிமன்றத்தில் பகிரங்கமாக சொன்ன ஒரு தலைவர். வரலாற்றிலே அது ஒரு மிக கருப்பொருளாக முக்கிய பொருளாக எடுக்கப்படுகிறது. அதே போல 1985ஆம் ஆண்டு அனிதா பிரதாப் அவர்களுக்கு தலைவர் பிரபாகரன் அவர்கள் கொடுத்த செவ்வி, நாங்கள் ஆயுதங்களை விரும்பி தூக்கவில்லை, எங்கள் மீது ஆயுதங்கள் திணிக்கப்பட்டது. அதனால்தான் எங்கள் மக்களினுடைய பாதுகாப்பு கருதி நாங்கள் ஆயுதங்களை ஏந்த வேண்டி நிர்பந்திக்கப்பட்டோம். எங்களுக்கு ஆயுதங்களை தருகின்ற பிரதான கர்த்தாக்களாக இருப்பவர்கள் இலங்கை அரசுதான் என்று பகிரங்கமாகவே தலைவர் பிரபாகரன் அவர்கள் சொல்லியிருந்தார். இதுவும் இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றில் மிக குறித்து எழுதப்படுகின்ற விடயங்களாக இருக்கிறது. அதே போல 48ஆம் ஆண்டு இலங்கை தமிழரசு கட்சியை தொடங்கி 49ஆம் ஆண்டு எழுதுவிஞர் சங்கத்திலே உரையாற்றுகிற பொழுது தந்தை செல்வா அவர்கள் சொன்ன வசனம், நாங்கள் ஒரு இறமையுள்ள இனம், எங்களுடைய இறமையை நாங்கள் இழந்திருக்கிறோம், நாங்கள் எங்களுடைய இறமையை பெறுவதற்காகத்தான் நாங்கள் அறநிலையிலே இந்த போராட்ட களத்தை திறக்கிறோம். ஆகவே அவருடைய அந்த வார்த்தைகளும் இலங்கையிலே இந்த மூன்று பேருடைய கருத்துக்களும் எப்பொழுதும் சிலாகிக்கப்படுகின்ற கட்டுரைகளிலே முன்னுரைப்படுத்தப்படுகின்ற விடயங்களாக இருக்கின்றன. மலர்கின்ற தமிழீழத்தை நான் பார்க்க ஆசைப்படுகிறேன், என்னுடைய கண்கள் அதை பார்க்க வேண்டும் என்று சொன்ன காரணத்திற்காகத்தான் அண்ணன் தங்கத்துரை அவர்களுடைய கண்களை தோண்டி எடுத்தார். மிக மோசமான, உலகத்திலே எந்த ஒரு மனித குலமும் எதிர்கொள்ளாத மிகப்பெரிய கொடுமையை, வன்முறையை சந்தித்தவர்கள் எங்கள் தலைவர்கள், எங்களுடைய மக்கள். நாங்கள் அதற்கு பிற்பாடும் கூட சேனல் 4 வெளியிடுகின்ற பல காட்சிகளை 2009ஆம் ஆண்டு யுத்தத்துக்கு பிறகு நாங்கள் பார்த்திருக்கிறோம். எங்களுடைய சகோதரிகள் எத்தனை பேர், சகோதரர்கள் நிர்வாணமாக்கப்பட்டு அழைத்து செல்லப்பட்டு கண்கள் கட்டப்பட்ட நிலையில் நிர்வாணமாக சுட்டுக் கொல்லப்படுகிற காட்சிகளை உலகத்தினுடைய கண்கள் மனச்சாட்சிகளுக்கு முன்னால் வைத்திருக்கிறது. குட்டிமணி, தங்கத்துரை இவர்களுடைய காலம் வெளியிலே தெரியாது. ஆனால் அதே போல படுகொலைகளை 2009இலும் நாங்கள் சந்தித்தவர்கள். ஆகவே ஒரு தொடர்ச்சியான இனப்படுகொலைக்குள்ளாக்கப்பட்ட இனமான நாங்கள் இன்று கொக்குத்தொடுவாயிலும் செம்மணியிலும் சம்பூரிலும் திருகோணமலையிலும் நாங்கள் மனித எலும்புக்கூடுகளாக எங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். இவ்வாறான ஒரு காலகட்டத்தில் தான் மிக நெருக்கடியாக வாழுகிற இந்த நேரத்தில் நாங்கள் ஏன் இதை ஞாபகப்படுத்த வேண்டும், நாங்கள் ஏன் இதனை நினைக்க வேண்டும் என்பதற்கான ஒரு சின்ன சந்திப்பு தான் இந்த கூட்டம். இதில் பெரிய மக்கள் தொகை வர வேண்டும் என்பதோ அல்லது இது ஒரு பிரமாண்டமாக இருக்க வேண்டும் என்பதோ அல்ல. இந்த விடயம் எங்களுடைய அடுத்த தலைமுறையிடம் கொண்டு செல்லப்பட வேண்டும். உணர்கின்ற இந்த உணர்வுகளை சிந்திக்கின்ற, எங்களுக்கு நடந்த அவலங்களை இப்பொழுதும் கருத்திலே கொள்ளுகின்ற ஒரு இனமாக, தேசிய அடையாளமுள்ள இனமாக நாங்கள் இருக்கிறோம் என்றால் அதற்குரிய ஒரு சந்திப்பாகவே இன்றைய நாள் இந்த சந்திப்பை அண்ணன் ஸ்ரீகாந்தா அவர்கள் ஒழுங்குபடுத்தியிருந்தார். அவருடைய மூத்த தலைவர், அவருடைய கருத்துக்கள் மிக தெளிவானது, தெரிக்க விடக்கூடிய கருத்துக்கள். நான் பலமுறை அவருடைய உரைகளை மிக அவதானமாக குறிப்பெடுத்து அதனை கூட நான் பாராளுமன்றத்தில் பேசிய நாட்களும் உண்டு. காரணம், அவரிடம் இருக்கிற அந்த அனுபவம், ஒரு நீண்ட கால தொடர்ச்சி, மிகப்பெரிய ஒரு நீட்சியினுடைய அனுபவத்தை அவரிடம் நான் பார்த்திருக்கிறேன். ஆகவேதான் இந்த சந்திப்பு என்பது எங்களுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை தருகிறது. இன்னும் இன்னும் நாங்கள் இதனை சாதாரணமாக ஒவ்வொரு கிராமங்களிலும் நாங்கள் வாழுகின்ற பிரதேசங்களிலும் இந்த விடயத்தை கொண்டு செல்ல வேண்டும். தனியே இது ஒரு கூட்டமாக முடிந்து போகக்கூடாது. ஏனைய இடங்களிலும் இதற்கான விளக்குகளை ஏற்றுதல், அவர்களுக்கான ஞாபகங்களை சொல்லுதல், எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்பதை நாங்கள் வெளியிலே கொண்டு வருவதற்கான தொடர்ச்சியான செய்தியை நாங்கள் சொல்ல வேண்டும். நீங்கள் நல்லா சிந்தித்து பாருங்கள். நேற்று பிரான்ஸ் நாடு அறிவித்திருக்கிறது, பலஸ்தீனத்தை தனி நாடாக நாங்கள் பிரகடனம் செய்கிறோம் என்று. 221 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரித்தானியாவிலே அறிவித்திருக்கிறார்கள், பலஸ்தீனத்தை நாங்கள் தனிநாடாக அறிவிக்கிறோம் என்று. அயர்லாந்து 600 வருஷம் போராடி தன்னுடைய விடுதலையை பெற்றுக் கொண்டது. கிட்டத்தட்ட 16 பரம்பரைகளை கடந்திருந்தது. யூதர்கள் 300 வருஷம் உலகம் முழுக்க அழிக்கப்பட்டு அவர்களுடைய கிட்டத்தட்ட 60 லட்சம் பேர் ரசாயன வாயுக்களுக்கும் அவர்கள் மனித பேரவலங்களுக்கும் சந்தித்து இன்று உலகத்தின் கண்களை திரும்பி பார்க்க வைக்கின்ற ஒரு இனமாக தங்களை அடையாளப்படுத்துகிறார்கள். ஆகவே ஒரு நாடு தான் படுகிற துயரங்களுக்கும் துன்பங்களுக்கும் இதில் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது 2009 நாங்கள் கஞ்சிக்காக எவ்வாறு எங்களுடைய உறவுகள் சிரட்டையோடு நின்றார்களோ அதே போல நாங்கள் மண்ணை தின்னுகிறோம் என காசாவில் உள்ளவர்கள் சொல்லுகிறார்கள். எங்களுக்கு சாப்பாடு இல்லை, சாப்பிடுவதற்கு மண் தான் இருக்கிறது என்று சின்ன குழந்தைகளிலிருந்து பெரியவர் வரை சொல்லுகிறார்கள். காலம் எப்படி மாறி இருக்கிறது, அந்த கால மாற்றம் உலகத்தின் கண்களை திறக்கிறது. ஆகவே எங்களுக்கான காலம் என்பதும் எங்களிடம் இந்த மண்ணிலே விதைக்கப்பட்ட 60,000க்கும் மேற்பட்ட மாவீரர்களுடைய அந்த கல்லறைகளும் 4 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களுடைய ஆத்மாக்களும் உலாவிக் கொண்டிருக்கிற இந்த தேசத்தில் தான் நாங்கள் வாழ்கிறோம். ஆகவே நான் அல்லது இதில் இருக்கிறவர்கள் எங்களுடைய காலத்திலே உங்களுக்கு விடுதலை கிடைக்கும், அதை பெற்றுத் தருவோம், இதை பெற்றுத் தருவோம் என்று நாங்கள் உண்மையில பொய் சொல்ல இல்லை. நாங்கள் அடுத்த சந்ததியிடம் இதனை வெப்பந்தணியாமல் கொண்டு போய் கொடுக்கிற ஒரு கடமையை மட்டும்தான் எங்களால் ஆற்ற முடியும். அதனை தவற விடாமல் கையாளுகின்ற அந்த உணர்வுகளை கையளிக்கின்ற ஒரு நிகழ்வு தான் இன்றைய இந்த ஜூலை படுகொலையினுடைய நினைவு நாள். இந்த நினைவு நாளை சரியாக நேர்த்தியாக செய்ய வேண்டிய ஒரு கடமையோடு உருவாக்கி கொண்ட அண்ணன் ஸ்ரீகாந்தா அவர்களுக்கு மீண்டும் நன்றிகளை கூறி, இதில் வருகை தந்து இதிலே உணர்வுபூர்வமாக கலந்து கொண்ட உங்கள் எல்லோருக்கும் நன்றி கூறி, எனக்கு கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றிகள்.